வணக்கம். 1970ஆம் ஆண்டு ஜப்பானிலிருந்து இலங்கைக்கு பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்ட 32 சிறி மிட்சுபிஷி ஜீப் ஒன்று யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக இருக்குது. அதனுடன் 1956ஆம் ஆண்டு இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒக்ஸ்போர்ட் கார் ஒன்றும் விற்பனைக்காக இருக்குது. இது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மற்ற இந்த ஜீப் வந்து கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற ஒரு ஜப்பான் ஜீப்பு. இதை பற்றி ஒருக்கா சொல்லுங்க, என்ன மாதிரி?
தம்பி, இதுல உற்பத்தி வருஷம் வந்து 1966.
ஓ.
கிட்டத்தட்ட இதுக்கு 59 வயசு.
59 வயசு.
போகக்கூடிய மாதிரி இருக்கு. மலை ஏறலாம், மற்ற விஷயத்தில் புதைஞ்சாலோ அல்லாட்டி இதனால அதுக்கு எல்லாம் போய் நோக்கி இறந்து தனித்தனியாக இருக்கு.
ஓ, எல்லாம் அதாவது ரீகண்டிஷன் செய்து புத்த புதுசாக தான் நிற்கும் இப்போ.
ஆமாம், ஆமாம். புதுசு மாதிரி வச்சிருக்கிறோம்.
32 சரி. ஆனால் இது ஒரிஜினல் ஜப்பான் தானே?
ஒரிஜினல் ஜப்பான்.
மிட்சுபிஷியோட. இதில் எத்தனை பேர் இப்போ பயணம் செய்யக்கூடியதா?
ஆறு முன்னுக்கு ஒரு ஆள்.
ஒரு ஆளும் டிரைவரோட.
டிரைவரோட எட்டு பேர் போகலாம்.
டிரைவரோட எட்டு பேர் போகலாம். மற்ற இதெல்லாம் இந்த ஜீப் டயர் தான் போட்டிருக்கு எல்லாமே.
இது எல்லாம் ஒரு இதாண்டி எல்லா டயரும் போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமாம். கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனையாம் ஆண்டு வந்தேன்னு சொன்னீங்க?
1966.
66ஆம் ஆண்டு. 66ஆம் ஆண்டு வந்த ஜீப் பாருங்க எப்படி இருக்குன்றது. இதுக்கு ஏசி எல்லாம் இருக்கா? ரிவர்ஸ் கேமரா, ஃபோர் வீல், அதை விட ஃபேனுகள் எல்லாம் இருக்குது. ஏசி வந்து நீங்கள் விரும்பினா பூட்டி கொள்ளலாம். பின்னுக்கு ஆறு பேர், முன்னுக்கு ஒரு ரெண்டு பேர், எட்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா செட்டுகள், ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குது. ஏசி மட்டும் நீங்கள் விரும்பினா பூட்டி கொள்ளலாம். காடு மேடு மலை எல்லா இடமும் நீங்கள் இலங்கையில் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து டீசல் தானே?
டீசல்.
டீசல் எவ்வளோ வேலை செய்யும் கிலோமீட்டர்?
15 கிலோமீட்டர் வேலை.
15? பரவாயில்ல, 15 கிலோமீட்டர். மற்றது எந்த ஏத்தம் எந்த மலையிலையும் போய் வரக்கூடியது.
எல்லாம் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது சில நேரம் சப்போஸ் ஒரு மணல்ல அதில் புதஞ்சிட்டுதுன்னு சொன்னாலும் இதுக்கு கோவில் ஒன்று இருக்கு.
ஓ. ஓ.
அதை போட்டு அது ஏழாதுன்னு சொன்னால் லோட் கியர் இருக்கு, இழுத்து விட்டால் இப்ப அப்படியே வருவார்.
உண்மைதான். அது கோவில் வாகனம் தான் இது. முன்னுக்கண்டி வரைஞ்சர், பின்னுக்கண்டி வரைஞ்சர் இருக்கு. அதை விட சைலஞ்சர் வந்து இது பெருசு தான் ஒரிஜினலாக வாரது.
இல்லை, இது நாங்கள் கொண்டு
மோடிஃபைட் பண்ணின சைலஞ்சரா. மற்ற வந்து இதுக்கு வந்து லைசன்ஸ் இது எந்த licence? Normal Car, light vehicle தான்.
car normal. மோட்டார் கார் தான் லைசன்ஸ்.
ஓ, அதை விட பாருங்க, எந்த காடு மாடுக்கும் ஓடக்கூடிய மாதிரி 2025 ரீகண்டிஷன் செய்யப்பட்டு நீட்டான பவர் ஸ்டேரிங்க, நீட்டான முறையில் இருக்குது. அதை விட பவர் ஸ்டேரிங், இந்த ரேடியேட்டர் எல்லாம் புதுசு புது சாமான், ஜப்பான் பார்ட்ஸ்கள் போட்டு தான் இந்த ஜீப் வந்து தற்சமயம் விற்பனைக்காக நிற்கு. இது இந்த விலையை ஐயாட்ட கேட்போம்.
Disc brake.
ஆ, disc பிரேக்கா?
Brake, power steering.
மற்ற இந்த இதுக்கு விலை என்ன சொல்கிறீங்க?
இது நாங்கள் 4 மில்லியன் சொல்கிறோம்.
4 மில்லியன்டா 40 லட்சம் ரூபா. 40 லட்சம் ரூபா சொல்லினா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் இவற்றை நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட உங்கள்கிட்ட ஆக்ஸ்ஃபோர்ட் கார் நிற்க, அதே மாதிரி பற்றி சொல்கிறீங்களா என்ன மாதிரின்றதை? மற்ற இது என்னம்மா, இது கார் எத்தனையாம் ஆண்டு இது? 31 சரி.
இது வந்து 1969.
69ஆ?
69. உற்பத்தி செய்த நாடு லண்டன்.
லண்டன். அது வந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்தது 1956.
இல்லை, 69.
69ஆம் ஆண்டு ஒரிஜினலாக பிராண்ட் நியூவாக அந்த நேரம்.
Brand நியூவா, பிராண்ட் நியூவா வந்தது.
அப்போ நீங்கள் இது வரும்போது என்ன விலை இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
இது அப்போ வரைக்கிட்ட 35,000த்துக்கு 40,000த்துக்கும் இடப்பட்டது.
இடப்படும் 35,000 40,000. இப்போ ஒரு டயர் பண்ணுற காசு. அதை விட இது என்ன ஒரிஜினல் பொடி வளங்களோட தான் இருக்கு.
எல்லா வளமும் ஒரிஜினலாக இருக்குது. Diesel car.
ஆ, டீசலா?
டீசல்.
டீசல் எவ்வளோ வேலை செய்யும்?
இது டீசல் 20 வேலை செய்யும்.
20 வேலை செய்யும். பாருங்க, டீசல் கார் 20 கிலோமீட்டர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் தான் இருக்குது பாருங்க. டயர்கள், அந்த வீல் கப்புகள் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாம் இருக்கு. மொரிசிஸ் ஆக்ஸ்ஃபோர்ட். உள்பக்கங்களையும் பாருங்க. ஒரு செட் ரேடியோக்கள் நார்மலாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் பழைய மாடல் கார் எப்படி இருக்குமென்றதை. ஒரு இங்கிலாந்து கார் இவ்வளோ காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட 55 வருஷத்துக்கு மேற்பட்ட கார் உண்டு. அந்த உள்பக்கங்கள் எல்லாம் ஒரிஜினலாக இவர் வச்சுக்கு நம்ம இதை செய்யாமல், ஏனென்று சொன்னால் அதன் தன்மை போயிடும். ஒரிஜினலாக இருக்க வேணுமென்றதுக்காக பாருங்கள். இந்த முந்தி வந்த இந்த இதுகளெல்லாம் அப்படி ஒரிஜினலாகவே இருக்குது. இவ வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்யலை. ரீகண்டிஷன் வேலை ஒரிஜினலாக இருக்க வேணுமென்றதுக்காக இந்த காரை அப்படியே வச்சுக்கணும் பாருங்க. நீங்கள் வந்து கூட இந்த இங்கிலாந்து கார்கள் கூட வச்சுக்கிறது போல.
ஓ, நாங்கள் பழைய வாகனம் வச்சு.
மற்றது இதுக்கு வந்து என்ன விலை சொல்கிறீங்க? இப்போ கூடுதலான கன பேர் எடுக்கிறதுக்கு இருப்பினும் என்ன விலை?
இது 11 லட்சம் சொல்றோம்.
11 லட்சம் ரூபா. 11 லட்சம் ரூபா இதுக்கு சொல்லி நான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை.
பேசி தீர்மானம்.
நீங்கள் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் உங்கள் நம்பரை நான் போடுவேன். நீங்கள் தெளிவான விவரங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதை.
இதை பார்க்கறதுக்கு ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து சரி இவ்வளோ பார்த்து எடுக்கலாம்.
ஓமாம், அப்படியே அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் தன் பாவனையில் வச்சிருந்தவர். நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இவர் நம்பிக்கையாக சொல்கிறார் நல்ல கார் பிரச்சனை இல்லையான்னு. நீங்களும் வேணுமெண்டா உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச மெக்கானிக்கை கொண்டு வந்து நீங்கள் பார்த்து எடுக்க சொல்கிறார். இன்ஜின் பலம் எல்லாம் 100க்கு 100% எல்லாம் செய்து நல்லா தான் இருக்கேன். இன்ஜின் பலம் எல்லாம் எப்படி?
இவ்வளவெல்லாம் அதுக்கு தான் சொல்றோம். அவை ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து எல்லாம் பார்த்து எடுக்கலாம்.
அது சரியா.
மற்றது இது இப்ப இதுவும் இலங்கையில எந்த பார்த்துக்கும் இல்லை, இப்போ கூட டீசலை ஃபுல்லாக அடிச்சா போய் வரக்கூடிய.
கொழும்பும் போய் வரலாம், உண்மைதான்.
இல்லை, கோல்சிலோன் போய் வரும்.
அப்படி நல்ல ஒரு நிலையில் இருக்குது. ஏனென்னா அவர் தான் சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து எடுக்கிறான்னு சொன்னால் ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து பார்த்து எடுக்கலாம். ஏனென்றால் இவர் வந்து இந்த கார்களை ஒரு நல்ல ஒரு பராமரிப்புலாம் வச்சிருந்துருக்கிறார். ஏனென்றால் அந்த காரை பாருங்க, ஒரிஜினல் பொடி வளங்களோட பெயிண்ட் அடிச்சிருப்பினா அதை விட அந்த ஒரிஜினலாகவே வச்சுக்கிறார். அதை வந்து எந்த ஒரு கலட்டி எந்த ஒரு ரீகண்டிஷன் வேலையும் செய்யாமல் ஒரிஜினலாகவே இருக்குது. 11 லட்சம் ரூபா நீங்கள் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. ஓகே, 11 லட்சம் ரூபான்னு சொல்லி தான் பாருங்கள். நீங்கள் காரை வடிவாக பாருங்கள். இந்த பவர்கள்லேருந்து செல்லுகள்ல இருந்து அந்த லைட்டுகள், லூக்காஸ் லைட்டுகள்லேருந்து எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸுகளே இருக்குது. இப்போ இந்த ஒக்ஸ்ஃபோர்ட் கார் கண்ண பேர் அந்த யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக பாவனையில் இருக்குது. இது யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் எங்கே இருந்திருந்தாலும் நீங்கள் வந்து இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காரில் எந்த ஒரு கலப்படமும் இல்லை. எந்த ஒரு வெள்ளிரும்பு வேலை சில பேர் இங்கே அடித்து செய்து போடுவினா இங்கே எந்த ஒரு வெள்ளிரும்பு வேலையும் செய்யலை, ஒரிஜினலாகவே இருக்குது. ஒரிஜினல் அந்த பொடி கிட்ட எல்லாம் பாருங்க. இந்த காருக்கு 11 லட்சம் ரூபா சொன்னவர். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற விலையை கேட்டு ஐயாவோட கதைச்சு இந்த காரை எடுத்துக்கொள்ளலாம். அதை ஜீப்பேம் இருக்கா பார்ப்போம். ஜீப்புக்கு 40 லட்சம் ரூபா சொன்னவர். நீங்கள் ஜீப்புக்கும் விலையில கதைச்சு கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தது.